அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 766வது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். இதில் இன்னும் சில தகவல்கள். அதை ட்ரம்ப் வந்து மம்தானியினுடைய வெற்றியினால் மிகவும் விரக்தி அடைந்து அவருடைய கட்சியைச் சேர்ந்த ரிபப்ளிகன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மம்தானியை என்னுடைய குடியுரிமையை ரத்து செய்து அவரை மீண்டும் நாம் வந்து உகாண்டா அவர் பிறந்த இடத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒரு பெரிய முயற்சி. ட்ரம்ப்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அதை கேன்சல் பண்ண போகிறேன், அவருடைய குடியுரிமையை கேன்சல் பண்ண போகிறேன். ஏன்னா மம்தானி வேவ் மாதிரி ஆயிட்டு எதிர்கட்சி ரிபப்ளிக் இவருடைய குடியரசுக் கட்சிக்கு, ட்ரம்ப் சார்ந்த குடியரசுக் கட்சியினுடைய எதிர்கட்சி ஆகிய ஜனநாயக கட்சி நிறைய பேர் எல்லா இடமும் ஜெயிச்சிருக்காங்க. 42 பேர் இப்போ நடந்த எலெக்ஷனில் ரிப்பப்ளிகன்ஸை வீழ்த்தி விட்டு வெளியே வந்திருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் இந்த ஏஐபிசின்னு சொல்லுவாங்க, American Israel public relation committee கொடுத்த பணத்தை வேண்டாம் என்று திருப்பி கொடுத்தவர்கள். அதுதான் அதில் நம்ம கவனிக்கணும். இப்போ மம்தானிக்கு இப்படி ஒரு செக்கு, அடுத்தால மம்தானி வந்தால் நான் வந்து நியூயார்க் கார்பரேஷனுக்கு எந்த பணத்தையும் கொடுக்க மாட்டேன், ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மம்தானியும் தைரியமாக எழுந்து நிற்கிறார். இப்போ அமெரிக்கா வேற ஒரு விதத்தில் அழிந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத இதை முந்தின காணொலியில் சொன்னோம். இந்த லே ஆஃப் இல்லை, 40 நாள் ஒருத்தருக்கும் சேலரி இல்லை, அதனால பெரிய பிரச்சனை. இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் $2000 தரேன்டான். அதாவது நம்ம நாட்டுக்கும் கீழே வந்துட்டுது அமெரிக்கா என்று சொல்ல வேண்டும். அவங்க சஸ்டனன்ஸுக்கு பணம் கொடுக்குற நிலைக்கு வந்து விட்டான். அதே மாதிரி கட் பண்ண அந்த ஹெல்த் கேர், அதாவது அமெரிக்கா பெரிய வெளிசா பூத்திக்கிட்டாலும் அங்கே ஒரு சட்டம் இருக்கு, அஃபோர்டபுள் ஹெல்த் கேர் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. அதாவது அமெரிக்காவில் வந்து எல்லா மருத்துவ உதவிகளும் எல்லாருக்கும் இல்லை, அதை சில அப்பாவிகளுக்கு கொடுத்துட்டு இருந்ததை தான், ஏழைகளுக்கு கொடுத்துட்டு இருந்ததான் கட் பண்ணால் இப்போ இந்த தொடர்ந்து வந்த போராட்டங்கள் எதிர்ப்புனால அந்த மக்களுக்கு அதை கொடுப்போம்னு சொல்லியிருக்கான். இதில் நம்ம சாண்டர்ஸ், அதாவது செனட்டர் பர்னி சாண்டர்ஸ்னு ஒரு ஆள், எப்போவுமே காசாவனுடைய குழந்தைகள் கொலை செய்யப்பட்டதை இவ்வளோ பெரிய லிஸ்ட்டாக கொடுத்தாருன்னா இதற்கு முன்னே ஒரு காணொலியில் சொன்னேன். அந்த குழந்தைகள் பெயர்களை வந்து பட்டியலிட்ட போது அது ஒரு பெரிய நோட் புக்காக இல்லை, ஒரு பெரிய பண்டில் ஆஃப் பேப்பர்ஸ் மாதிரி இருந்தது. அது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து கீழே உள்ள பாமரலுக்கு போக வேண்டிய ஹெல்த் கேர் அது இதெல்லாம் கட் பண்ணிட்டு வேற என்ன சொல்லியிருக்கான்னா, வேற என்ன செய்யறான்னா, பில்லியனர்ஸ் பல 1% அமெரிக்க குடிமக்களில் 1% உள்ள பெரிய பணக்காரர்களுக்கு டாக்ஸ் கட்டு கொடுத்துருக்கான்.
அவங்களுக்கு வரி சலுகை கொடுத்து விட்டு இந்த அப்பாய்களின் மடியிலே கை வைத்திருக்கிறான் என்று அவர் பேசியிருக்கிறார். இப்படி ட்ரம்ப்பே வீழ்ந்து விட வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு முன்னால் அவர் மம்தானியை நான் வந்து குடியுரிமையை ரத்து செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் டெமோக்ராட்ஸ் வந்து ட்ரம்ப்பும் அவருடைய மனைவியுடைய குடியுரிமையை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவங்க ஒரு டீமை போட்டு ஆய்வு செய்கிறார்கள். இப்படி அமெரிக்கா மொத்த குழப்பத்தில் இருக்கிறது. இஸ்ரேல் வீழுவதற்கு கூடவே அமெரிக்காவும் வீழ்ந்து விடும் என்று கட்டுரைகள் வர ஆரம்பித்து விட்டன. அறிக்கைகளையும் தயார் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே அது பற்றின தகவல்கள் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு தருகிறோம். இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணிட்டான்னா, இந்த பிரிஸ்னஸ் எல்லாம் வன்கொடுமை பண்ணதை வெளியிட்ட அந்த சகோதரியை, யார் டோமர் எக்ஸுங்கிற அந்த சகோதரியை ஜெயிலில் வச்சுட்டான், ஹவுஸ் அரெஸ்ட்னா. அந்த அம்மா தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டு அது இப்போ மருத்துவமனையில் இருக்கிறது. அந்த அம்மா அதோட தற்கொலைக்கு முன்னாடி நிறைய வீடியோக்களை வெளியிட்டு விட்டது. எப்படி இஸ்ரேல் தன்னுடைய சிறைகளில் மக்களை கைதிகளை கொடுமைப்படுத்துகிறது என்று. இப்போ அவங்கள எக்ஸிக்யூட் பண்ணிடணும்னே சட்டம் கொண்டு வந்திருக்கான். இது ஒரு பெரிய கொந்தளிப்பை கொண்டு வரும். அமெரிக்காவில் இருப்பது போன்ற ஒரு பெரிய கொந்தளிப்பு இஸ்ரேலில் வரும். எதிர் காத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறது அல்ஹம்துலில்லாஹ்.